வணக்க நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தரர் பற்றி தான் பார்க்க போகிறோம். சுந்தரர் வந்து 7ஆம் திருமுறை. கைலாயத்தில் இவருக்கு வந்து ஆலால சுந்தரனார் என்று பேர். ஆலால சுந்தரனார் வந்து கைலாயத்தில் வந்து 2 பெண்களை வந்து திருமணம் பண்ணியிருக்காரு. ஒன்று கமலினி, இன்னொன்று அனந்திதை. சுந்தரர் பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா திருநாவலூர், ஆதிசைவர். இவருடைய பெற்றோர்கள் வந்து சடையனார், இசைஞானியார். இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா ஆரூரார், அதாவது நம்பி ஆரூரர். மகன்மை, அதாவது இவரை தத்து எடுத்துக்கொண்டவர் நரசிங்க முனையர் என்ற அரசர். இவருடைய நாடு எதுன்னு பார்த்திங்கன்னா திருமுனைப்பாடி நாடு. வேறு பெயர்கள் வந்து வன் தொண்டர், தம்பிரான் தோழன், இதெல்லாம் வேறு பெயர்கள். இறைவனையே மனைவியிடம் தூது அனுப்பியதால் வன் தொண்டர் என்று அழைக்கப்பட்டிருக்காரு. மனப்பருவம் அடைந்த போது சிவபெருமான் முதியவர் வடிவத்தில் வந்து சுந்தரருடைய பாட்டனார் எழுதி கொடுத்ததாக கூறி ஓர் ஓலையை காட்டி சுந்தரரும் அவரது வழித்தோன்றல்களும் தனக்கு அடிமை என்றிருக்கார். திருமணம் அதனால் தடைபட சுந்தரரை அழைத்து கொண்டு கோயிலுக்குள் சென்ற முதியவர் மறைந்து சிவபெருமானாக காட்சியளித்திருக்கார். இறைவனே வந்து தன்னை தடுத்தாட்கொண்டதனால அதை உணர்ந்த சுந்தரர் பித்தா பிறை சூடி பெருமானே என்று தனது முதல் பதிகத்தை பாடியிருக்காரு. இவர்தம் பாடல்கள் வந்து 1026, பதிகங்கள் மொத்தம் 100. சுந்தரரை இறைவன் தடுத்தாட்கொண்ட இடம் திருவெண்ணெய்நல்லூர். பரவையாரின் ஊடலை தவிர்க்க இறைவனையே இருமுறை தூது அனுப்பியிருக்காரு. சுந்தரரின் நண்பர் சேரமான் பெருமாள் நாயனார். சுந்தரருடன் தொடர்பு கொண்டிருந்த ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். சுந்தரர் யோக முறை என்ற சுக மார்க்கத்தினர். நன்றி.